Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
கேரளாவில் பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பே இல்லை என்ற நிலையிலும் கேரள அரசின் சாதனைகளை பிரதமர் நரேந்திர மோடி பொய்களால் மூடி மறைக்க முயற்சிக்கிறார் என்று முதலமைச்சர் பினராயி விஜயன் குற்றம் சாட்டியுள்ளார். கேரளாவில் இடதுசாரி கூட்டணிக்கும் காங்கிரஸ் கூட்டணிக்கும் இடையில் கடும் போட்டி நிலவும் நிலையில் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. தேர்தல் பிரச்சாரத்திற்கு மத்தியில் காசர்கோட்டில் முதலமைச்சர் பினராயி விஜயன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கேரளாவுக்கு எதிராக பேசும்போது பிரதமர் நரேந்திர மோடியும் ராகுல் காந்தியும் ஒரே குரல் எழுப்புவதாக குற்றம் சாட்டினார். நிதி ஆயோக்கின் பொறுப்பில் இருந்து கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி பொய் சொல்கிறார் என்றும் தெரிவித்தார். கேரளாவில் பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை என்பதை உணர்ந்து கேரளாவை அவமதித்து பிரதமர் நரேந்திர மோடி பொய்களை கூறி வருகிறார் என்றும் விமர்சித்தார்.
Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.